வாட்டிகன் நகரில் மறைந்த போப் பிரான்சிஸ் உடல் செயின்ட் மேரி மேஜரில் இன்று பிற்பகல் நல்லடக்கம் செய்யப்பட உள்ளது. வாட்டிகன் சென்றுள்ள குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு போப்பின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். இதுவரை சுமார் 2.5 லட்சம் பேர் போப் பிரான்சிஸ் உடலுக்கு அஞ்சலி செலுத்தியிருப்பதாக வாட்டிகன் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. வாட்டிகனில் உள்ள புனித பீட்டர் சதுக்கத்தில் வைக்கப்பட்டிருந்த போப் பிரான்சிஸ் உடலுக்கு ஏராளமான பொதுமக்களும் உலக தலைவர்களும் இந்தியாவின் எந்த மூலம் சமத்துவம், சமூக நீதி, வாய்மை, நேர்மை ஆகியவற்றை மனதில் வைத்து ஏழை எளிய மக்களின் உயர்வுக்காக பாடுபடுங்கள் என்று UPSC தேர்வில் வென்றவர்களுக்கான பாராட்டு விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேசினார். சென்னை அடையாறில் நடைபெற்ற விழாவில் உரையாற்றிய அவர், உங்களின் சிந்தனையால் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டால் மக்களின் மனதில் ஒரு நிரந்தர இடம் கிடைக்கும் என்றும் கூறினார். உயிரி மருத்துவ கழிவுகளை கொட்டினால் விசாரணையின்றி நேரடியாக சிறை தண்டனை விதிக்க சட்ட திருத்தம் கொண்டு வருவதற்கான சட்ட முன்வடிவை சட்டப்பேரவையில் தாக்கல் செய்தார் அமைச்சர் ரகுபதி. அண்டை மாநிலங்களிலிருந்து நமது மாநிலத்தில் உயிரி மருத்துவ கழிவுகள் கொட்டுவது தொடர்பாக அடிக்கடி புகார்கள் பெறப்படுவதாக சட்டப்பேரவையில் அமைச்சர் குறிப்பிட்டார். உயிரி மருத்துவ கழிவுகளை கொட்டுவோருக்கான தண்டனை விவரங்கள் தொடர்பான மசோதாவை அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு பதிலாக அமைச்சர் ரகுபதி சட்டப்பேரவையில் இன்று தாக்கல் செய்தார். உச்சநீதிமன்றத்தின் உத்தரவுப்படி செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டால் இந்த மசோதா மீது ஏப்ரல் 29ஆம் தேதி விவாதம் நடைபெறும்போது செந்தில் பாலாஜியால் பதிலளிக்க இயலாது என்பதால் தான் இந்த மாற்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கலாம் என்று. ஆணும் பெண்ணும் முன்னேறினால் மட்டுமே உண்மையான சமத்துவ சமுதாயம் அமையும் என்று அரியலூரில் நடைபெற்ற பாலின உணர்வு மற்றும் பெண்களுக்கு எதிரான வன்முறையை ஒழித்தல் குறித்த விழிப்புணர்வு கூட்டத்தில் மாவட்ட முதன்மை நீதிபதி வலியுறுத்தினார். அரசு மருத்துவக் கல்லூரி கூட்ட அரங்கில் மாவட்ட நீதித்துறை சார்பில் இக்கூட்டம் மாவட்ட முதன்மை நீதிபதி மலர் வாலண்டினா தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தீபக் ஸ்வாஜ் ஆகியோர் கலந்து கொண்டு பெண்களுக்கான எதிரான வன்முறை தடுப்பு, பாலின சமத்துவம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். உதகையில் நடைபெறும் துணைவேந்தர்கள் மாநாட்டில் துணைவேந்தர்கள் கலந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக துன்புறுத்தப்பட்டனர் என்று பாஜக மாநில செயலாளர் அஸ்வத்தாமன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், காவல்துறையை தன்னுடைய ஏவல் துறையாக மாற்றி கட்டுக்கடங்காத அராஜகங்களை அவிழ்த்துவிடும் திமுக அரசு இந்த முறை பல்கலைக்கழக துணைவேந்தர்களையே கொடுமைப்படுத்தி இருக்கிறது என்று கூறியுள்ளார். ஊட்டியில் மாநாட்டில் கலந்து கொள்ள வந்து அங்கு விடுதியில் தங்கியிருந்த துணைவேந்தர்கள் காவல்துறையினரால் மிரட்டப்பட்டுள்ளனர் என்றும் அஸ்வத்தாமன் குற்றம் சாட்டியுள்ளார். சிவகாசி அருகே பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட பயங்கர வெடி விபத்தில் 3 தொழிலாளர்கள் உடல் கருகி உயிரிழந்தனர். 5 பேர் காயமடைந்தனர். புதுப்பட்டியில் செயல்பட்டு வரும் பிரபல பட்டாசு ஆலையில் பணி செய்யும் 200க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இன்று வழக்கம் போல் பணியில் ஈடுபட்டனர். அப்போது மருந்து கலவையில் உராய்வு ஏற்பட்டு எதிர்பாராத விதமாக பயங்கர வெடி விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. 2 வாகனங்களில் வந்த தீயணைப்பு துறையினர் நெடுநேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர்.
தமிழ்நாடு அரசு ஒருமுறை பயன்படுத்தும் நெகிழியை ஒழித்து மாற்றுப் பொருட்களை பயன்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதன் ஒரு பகுதியாக தமிழகம் முழுவதும் மாபெரும் நெகிழி கழிவு சேகரிப்பு மற்றும் தூய்மை பணிகளை மேற்கொள்ளும் நிகழ்வினை இறுதி சனிக்கிழமைகளில் நடைமுறைப்படுத்த அரசு அறிவுறுத்தியுள்ளது. அதன் அடிப்படையில் பெரம்பலூர் மாவட்ட நிர்வாகம், தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியம், ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் தூய்மை பாரத இயக்கத்தின் சார்பில் நெடுவாசல் கிராமத்தில் மாபெரும் நெகிழி கழிவு சேகரிக்கும் பணியை மாவட்ட ஆட்சியர் கிரேஸ் பச்சாவ் தொடங்கி வைத்து உரையாற்றினார். அமெரிக்காவின் நியூஜெர்சி மாகாணத்தில் சுமார் 13,000 ஏக்கர் அளவிற்கு காட்டுத்தீ பரவியுள்ளதால் மாகாண அளவிலான அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் 5,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். புகை மூட்டம் காரணமாக நெடுஞ்சாலைகள் மூடப்பட்டுள்ளன. தீயை அணைக்கும் பணி இரவு பகலாக நடைபெற்று வந்த போதிலும் தற்போது வரை 50% தீ மட்டுமே கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது.